இன்றைக்கு உங்களுக்கு அந்த சத்துமா என்னென்னு செய்கிறேன்னு சொல்ல போகிறேன். சரியா? இதுதான் அந்த சத்துமா. இந்த சத்துமாவுக்கு என்னென்ன எல்லாம் அடங்கி இருக்குன்னு பார்த்தீங்களேண்டா, உளுந்து, பயறு, கௌபி, சோளன், கச்சான், புழுங்கல் அரிசி, அதாவது பொரிச்ச அரிசி, கடலை, இப்படி நிறைய பொருட்களை போட்டு இந்த சத்துள்ள இந்த மாவை தயாரித்து கொள்ளலாம். வறுத்துட்டு திரித்து எடுக்கணும். இது நாங்கள் தேங்காய் துருவல் இதுக்கு குழைக்கிறதுக்காக. இது சர்க்கரை உங்களுக்கு தெரியும். இது பேரிச்சம்பழம். இவ்வளோத்தாலும் கலந்து நாங்கள் இந்த சத்து மாவை செய்ய போகிறோம். இது ஒரு கொஞ்சம் சாப்பிட்டாலே உடலுக்கு ஆரோக்கியமான உணவு. இந்த கோதுமை பண்டங்களை தவிர்த்து இந்த உணவை மேற்கொள்ளலாம். இந்த சத்து மாவை நீங்கள் கொஞ்சம் இளநீர் விட்டு குழைச்சிங்களேண்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இதில் பார்த்தீங்களேண்டா மிளகுத்தூள், சின்ன சீரகமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கலாம். வாசனை கண்டா ஏலக்காய் சேர்க்கலாம். அப்படி இதை விட வேறு சத்துள்ள பொருள் சேர்க்கலாம். உண்மையில் இதை சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தா ஒரு ரெண்டு பிடி கொடுத்தாலே ஓகே. இந்த பனிசுகள், பானுகள், பரோட்டா, இது இந்த கலாச்சாரத்தை மாற்றி இது கொஞ்சம் விலை தான். இதுக்கு சரியான கோஸ்ட் முடியும், சரியான செலவு. ஆனாலும் உடலுக்கு நல்லது. இது நான் ஒருவரின் தேவைக்காக செய்த இடத்துல லதாங்கி இதை இன்றைக்கு செய்திருக்கிறேன். கன பேர் சொல்கிறாங்க, மிஸ் உங்களுக்கு நாங்கள் மாதம் மாதம் காசு அனுப்புகிறோம், நீங்கள் ஆரோக்கியமான சாப்பாட்டை அவரும் நீங்களுமே சாப்பிட்டு கொண்டு நீண்ட காலம் வாழுங்க, இந்த பழசுகளை தூக்கி போடுங்க, மிச்சம் பிடிக்காதீங்கன்றெல்லாம் சொல்கிறாங்க. அவைக்காண்டி இந்த பதிவு. இன்றைக்கு லதாங்கி ஆரோக்கியமான காலை உணவை உட்கொள்கிறேன்ன்றதை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒருவருக்கு அனுப்புவதற்காக செய்தமா, நான் ஒரு நாள் இதை பயன்படுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான உணவை கொடுங்க. ஓகே.